சகோதர சகோதரிகளே, கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் புதிது புதிதாக ஒவ்வொரு ஊர்களிலும் நாம் கால் பதிக்கிற பொழுது எப்படிப்பட்ட எதிர்ப்புகளையும் சிரமங்களையும் நாம் எதிர்கொள்வோமோ அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த நிகழ்ச்சி. நாம் சொல்ல நினைக்கிற செய்திகளும் தத்துவங்களும் திருப்பத்தூர் வீதியிலே வாழுகிற மக்களின் செவிகளுக்கு செல்லாமல் தடுக்கப்பட்டுவிடும். எனவே இங்கே ஏகத்துவம் நிலைநாட்டுவது நடைபெறாமல் போய்விடும் என்ற எண்ணத்தோடு மகிழ்ச்சி கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஏகத்துவ ஜமாஅத்தின் 35 ஆண்டு கால வரலாற்றையே பதிலாக நான் சொல்லுகிறேன். இது திருப்பத்தூருக்கு மட்டுமே உண்டான நிகழ்வு அல்ல. இந்த 35 ஆண்டு கால வரலாற்றில் யாரெல்லாம் ஏகத்துவத்தை எதிர்க்க நினைத்தார்களோ அத்தனை பேருமே கடைபிடித்த வழிமுறை இதுதான். நாம் கூட்டங்கள் நடத்த நினைக்கிற பொழுதெல்லாம் அந்த கூட்டங்களை தடுப்பார்கள், அதிலே கற்களை கொண்டு வீசுவார்கள், காவல்துறையிடத்திலே போய் முறையிடுவார்கள், கூட்டம் கூட்டமாக கூடி நின்று அதற்கு எதிராக சப்தமிடுவார்கள். ஏதோ ஒரு வகையில் நம்முடைய சப்த நாடிகளை ஒடுக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் எடுத்து வந்த இந்த முயற்சியின் விளைவு என்னவாயிருக்கிறது என்று கேட்டால், அற்ப சொற்பமான எண்ணிக்கையில் இருந்த நம்மை இறைவனுடைய அருளால் லட்சோப லட்ச எண்ணிக்கை கொண்ட மக்களாக எது மாற்றியது என்று சிந்தித்தால், நம்மை எதிர்த்தவர்களுடைய எதிர்ப்பும் அதன் பின்னணியிலே இருக்கிறது என்பதை மறுத்துவிட முடியாது. எந்த ஊர்களிலெல்லாம் நம்மை எதிர்த்தார்களோ, அடித்தார்களோ, உதைத்தார்களோ, ஊரை விட்டு விலக்கினார்களோ, ஜனாசாவிற்கு சந்தூக்கு தர மாட்டோம் என்று மறுத்தார்களோ, திருமணத்தை எங்கள் பள்ளிவாசல் தப்தரிலே பதிவு செய்ய மாட்டோம் என்று புறக்கணித்தார்களோ, அந்த எல்லா இடங்களிலேயுமே இறைவனின் கிருபையினால் இன்றைக்கு ஏகத்துவ கொள்கை என்பது சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்பத்திலே இந்த ஏகத்துவத்தை சொன்னதற்காக எப்படியெல்லாம் துன்புறுத்தினார்கள். அற்பத்திலும் அற்பமான எண்ணிக்கையில் இருந்தவர்கள் அல்லாஹுவின் ஆலயத்தில் தொழவிடாமல் தடுக்கப்பட்டார்கள். இறைவனே அதை கண்டு கொதித்து எழுந்து திருமறை Quran இலே அதற்கு கண்டனத்தை பதிவு செய்கிறான். அரைத்தல்லதி என்ஹா அபுதன் இதா சல்லா அரைத்த இன்கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா அரைத்த இன் கஸப வ தவல்லா அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா கல்லா லஇல்லம் யன்தஹி லனஸ்ஃபஅன் பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியா. திருமறை Quran இலே இறைவன் கண்டிக்கிறான். தொழுது கொண்டிருக்கிற ஒரு அடியானை தடுக்கிறானே, அவர் என்ன செய்தார்?
இறைவனை அஞ்சினார், நேர்வழியிலே நின்றார், இறையச்சத்தை போதித்தார். இதற்காக அவரை தொலைவிடக் கூடாது என்று தடுக்கிறார்களா? அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ் இதை அறிந்து வைத்திருக்கிறான். இவர்களுடைய இந்த எதிர்ப்பை இறைவன் பதிவு செய்து கொண்டிருக்கிறான் என்பதை அவர்கள் அறிய வேண்டாமா? இந்த எதிர்ப்பிலிருந்து அவர்கள் தங்களை பின்வாங்கிக் கொள்ளவில்லை என்றால் அவர்களுடைய முன்னேற்றி நம்முடைய கைகளில் இருக்கிறது, உச்சுக்குடுமி நம்முடைய கைகளில் இருக்கிறது. அவற்றை நாம் பிடித்து இழுப்போம். அவர்கள் உங்களுக்கு எதிராக எத்தனை படையையும் அழைக்கட்டும், நாம் நம்முடைய படையை அழைப்போம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை சத்திய கொள்கையை நிலைநாட்ட விட முடியாமல் தடுத்த அந்த எதிரிகளுக்கு எதிராக திருமறை Quran இலே இறைவன் செய்த போர் பிரகடனம் இன்றைக்கும் இந்த ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக யாரெல்லாம் எதிரணியில் நின்று கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் எதிராக திருமறை Quran அந்த பிரகடனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு நபிகள் நாயகம் ஒற்றை மனிதராக எடுத்துச் சொல்லி கடைசியிலே ஊரிலே நாதியற்றவர்களாக சொந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டு மதீனாவிலே அடைக்கலம் புகுந்து சரியாக 8 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய சொந்த பூமிக்கு திரும்புகிற பொழுது எப்படி மக்கமா நகரம் முழுவதும் ஏகத்துவ கோட்டையிலே சங்கமித்ததோ அதே போல இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஏகத்துவத்திற்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிற இந்த திருப்பத்தூர் பூமி என்பது எண்ணி சொல்லுகிற வெகு சில நாட்களில் இறைவனின் கிருபையினால் ஏகத்துவ கோட்டையாக மாறும் என்று எதிர்பார்க்கிறோம். இது ஏதோ வெற்று வார்த்தைகள் அல்ல, வெற்று பிரகடனம் அல்ல, ரப்புல் ஆலமீன் கொடுக்கிற வாக்குறுதி, ஏக இறைவனின் வாக்குறுதி. கதபல்லாஹு அக்லிபன்ன அனவருசுலி, இறைவன் சொல்லுகிறான் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஜெயிப்பார்கள் என்பதை அல்லாஹ் விதித்து விட்டான். அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஜெயிப்பார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஜெயிக்கும், அல்லாஹ்வுடைய சத்தியம் ஜெயிக்கும். அதற்கு எதிராக யார் எப்படிப்பட்ட முஸ்லீம்களை எடுத்தாலும் அவை அனைத்தையும் அல்லாஹ் சுக்குநூறாக்குவான். யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அவர்கள் தங்கள் வாய்களால் அல்லாஹ்வின் ஜோதியை ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் வாய்களால் அல்லாஹ்வின் ஜோதியை ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன், அந்த காபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஜோதியை பூரணப்படுத்தியே தீருவான். திருமறை Quran கொடுக்கிற வாக்குறுதி இது. நாம சொல்ல முடியலன்னு உடனே நமக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு அல்ல இது. நீ நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்ன? நாம கூட்டம் போட்டு மக்கள் மத்தியிலே பேசிவிட்டால் உடனே எல்லாம் மாறிவிடும், எல்லாம் சீர்திருந்து விடும் என்ற அர்த்தம்? அப்படியா நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அப்படி யாரேனும் நினைத்துக் கொண்டிருந்தால் இந்த நிமிடத்திலே அந்த நினைப்பிலிருந்து வெளியிலே வந்து விடுங்கள். நம்முடைய பேச்சாலோ, நம்முடைய திறமையாலோ, நம்முடைய உழைப்பாலோ, நம்முடைய ஆற்றலாலோ, நம்முடைய இயக்கத்தாலோ இந்த கொள்கை மக்கள் மத்தியில் சென்று சேரவில்லை. படைத்த ரப்புல் ஆலமீனுடைய நாட்டத்தால் போய் சேர்ந்திருக்கிறது.
இதிலே நாம் பெருமை அடிப்பதற்கு எந்த செய்தியும் இல்லை. அன்றைக்கு ஒருவர் இருவராக விரல் விட்டு எண்ணுகிற எண்ணிக்கையில் இருந்தோம். இன்றைக்கு உலகமே வியந்து பார்க்கிற அளவிற்கு, தேசமே வியந்து பார்க்கிற அளவிற்கு, மாநிலமே வியந்து பார்க்கிற அளவிற்கு லட்சோப லட்ச தொண்டர்களை கொண்ட பேர் இயக்கமாக இந்த கொள்கை வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதிலே நம்முடைய பங்கு கடுகளவிற்கு கூட இல்லை. படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அருள் மட்டும்தான் இதிலே மிச்சம் இருக்கிறது. எனவே வெளியிலே கூட்டம் போடாமல் அரங்கத்திலே கூட்டம் போட்டுகிற காரணத்தினால் இந்த செய்தி உலகத்திற்கு போய் சேராது என்று பொருள் அல்ல. அங்கே போட்டால் எத்தனை செவிகளுக்கு இந்த செய்தியை இறைவன் கொண்டு போய் சேர்ப்பானோ அதை விட லட்சோப லட்ச மக்களுக்கு அரங்கத்திலே ஒலிக்கிற இந்த செய்தி சென்று சேரும். இதிலே யாரும் கவலைப்படவோ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதி. வரலாற்று செய்தி ஒன்றை சொல்லுகிறேன். அண்ணலும் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதராக இருந்து கொண்டு ஏகத்துவத்தை மக்கா வீதிகளில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் எதிர்ப்பு, புறக்கணிப்பு, அலட்சியம் என்று சொல்லி எக்கச்சக்கமான துன்பங்களும் துயரங்களும் நபிகளாருடைய வாழ்வில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்திலே மக்கத்து வாழ்க்கை முடிவடைந்து போகிறது. மக்காவிலிருந்து மதீனா புறப்பட்டு விட்டார்கள். மக்காவிலே ஏகத்துவத்தை சொல்வதற்கு யாரும் இல்லை. இப்பொழுது கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு ஊரிலே இரண்டு பேர் இருந்து Thowheedh ஐ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஊர்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர்த்து அவர்களுடைய வாயை அடைத்து ஊரை விட்டு வெளியேற்றி விட்டார்கள். இதற்கு பிறகு அங்கே ஏகத்துவம் வளருமா? வளருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நம்முடைய அறிவை கொண்டு யோசித்து பார்த்தால் அவ்வளவுதான், ஏகத்துவத்தினுடைய வளர்ச்சியை கிள்ளி எறிந்து விட்டார்கள். இனிமேல் இந்த கொள்கையை சொல்வதற்கு இந்த ஊரில் யாரும் இல்லை என்றுதானே நம்முடைய அறிவு சொல்கிறது. எதிரிகளுடைய நினைப்பு அதுவாகத்தானே இருக்கிறது. நபிகளாருடைய நிலை அப்படித்தான். நபிகள் நாயகம் 13 ஆண்டு காலம் ஏகத்துவத்தை சொல்லுகிறார்கள். சத்திய Islam த்தின்பால் அறைகூவல் விடுகிறார்கள். 13 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுடைய அந்த பிரச்சாரம் நின்று போகிறது. அவர்கள் மட்டுமில்லை, அவர்களோடு Islam த்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை தோழர்களும் படை படையாக புறப்பட்டு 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 மதீனாவிலே வந்து தஞ்சமடைந்து விட்டார்கள். தற்பொழுது நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு ஏகத்துவவாதி, நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன், என் வார்த்தையை கேளுங்கள் என்று மக்களை அழைப்பதற்கு ஒரே ஒரு ஜீவன் கூட மக்காவிலே இல்லாத நிலை ஏற்பட்டு விட்டது. எத்தனை நாட்களுக்கு இந்த நிலை? ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை. மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வெற்றி வீரராக நுழைந்தார்களே, மக்காவை கைப்பற்றினார்களே, அந்த நாள் வரைக்கும் அங்கே நபிகளாருடைய ஏகத்துவத்தை சொல்வதற்கு யாரும் இல்லை. ஹிஜ்ரி 8 உள்ளே நுழைகிறார்கள். ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றி பெற்று மக்கத்து தளபதியாக முஸ்லிம்களின் மாமன்னராக நபிகள் நாயகம் மக்காவின் வீதிகளுக்குள் அடியெடுத்து வைக்கிறார்கள். அப்பொழுது அங்கே நிகழ்ந்த புரட்சி என்ன?
அதுவரைக்கும் யாரும் இல்லை. 8 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே அடியெடுத்து வைக்கிறார்கள். ஒரு சில நாட்களுக்குள்ளாக தலைகீழாக மாறுகிறது. ஒட்டுமொத்த மக்கத்து நகரமும் ஏகத்துவ கொள்கைக்குள்ளே தங்களை உள்ளே நுழைத்துக் கொள்கிறது. அத்தனை பேரும் நபிகளாரை நேருக்கு நேராக சந்தித்து அவர்களின் கரங்களை பற்றி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து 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 ஒட்டுமொத்த மக்கத்து மாநகரத்து மக்களும் சத்திய Islam த்திற்குள்ளே பிரவேசித்தார்களே. எப்படி நிகழ்ந்தது? நம்முடைய அறிவு சொல்கிறது, ஒருவர் இருந்து பிரச்சாரம் செய்தால் கொள்கை வளரும் என்று. 8 ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்ய ஒருவரும் இல்லை. ஆனால் அங்கே Islam வளர்ந்தது, கொள்கை வளர்ந்தது, சத்தியம் வளர்ந்தது, ஏகத்துவம் வளர்ந்தது. எப்படி வளர்ந்தது? படைத்த ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கம் அவன் வளர்க்கிறான். நபிகளாருடைய பங்கு இங்கே இருக்கிறதா? ரசூலுல்லாஹ்வுடைய உழைப்பு இருக்கிறதா? அதுபோலத்தான் வெளியிலே பொது மேடை போட்டு Thowheedh ஐ சொன்னால் மக்கள் எல்லாம் திசை திரும்பி விடுவார்கள், தங்களுடைய மூட பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியேறி விடுவார்கள், பெண்கள் எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள், நம்முடைய கையின் பிடி தளர்ந்து விடும், அதிகாரம் குறைந்து விடும் என்ற எண்ணத்திலே வெளியிலே கூட்டம் போடக்கூடாது என்று எதிர்த்து நம்மை அரங்கத்திற்குள்ளே தள்ளினார்களே. அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் வெளியில் பேசினால் ஏகத்துவம் வளரும், உள்ளே பேசினால் ஏகத்துவம் சிதையும் என்று. ரப்புல் ஆலமீனுடைய கணக்கே வேறு. வெளியில் பேசுவதோ உள்ளே பேசுவதோ பேசாமல் வாயே பத்தி மௌனமாக இருப்பதோ எப்படி இருந்தாலும் அவன் வளர்க்க விரும்புகிற மார்க்கத்தை கண்டிப்பாக அவன் வளர்த்தே தீர்வான் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கூட்டம் நடத்துவதனுடைய நோக்கம் என்ன? மக்களுக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டும், Islam த்தை அதன் தூய வடிவில் எடுத்து சொல்ல வேண்டும். நம்மை அலட்சியப்படுத்துகிற, அடக்குகிற அதிகார திமிரை கொண்டு அதிகாரத்தோடு இந்த தேசத்திலே பவனி வருகிற இந்துத்துவ அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்காகத்தானே நீங்கள் பாடுபட்டீர்கள். நீங்கள் பாடுபட்டதற்கான கூலி ரப்புல் ஆலமீனுடைய பதிவேட்டிலே பதிவு செய்யப்பட்டு விட்டது. நமக்கு தேவை கூலி. அவன் திருந்துறா திருந்தாம போறான், அது மேட்டரே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹல் அலா ருசுலி இல்லல் பலாகுல் முபீன். தூதர்களின் வேலை தெளிவாக எடுத்து சொல்வதை தவிர வேறு இல்லை. சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறார். சொல்லிவிட்டு நீங்கள் உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அவர்களுக்கு நேர்வழியை கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அது என்னுடைய விருப்பம், என்னுடைய அதிகாரம். படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அதிகாரத்தில் யாரும் கை வைக்க முடியாது. இறைவனிடத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய கூலி பதிவாகிவிட்டது. Quran சொல்லுகிறது, வலா தஹினு வலா தஹஸனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன்.
பயப்படாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள், இறைவனை நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்களே வெற்றியாளர்கள். அல்லாஹ் மேல நம்பிக்கை கரெக்டா இருந்துச்சுன்னா வெற்றி உனக்கு தான். உலகத்துல தோல்வியை போல தெரியும், ஆனால் அதற்கு பெயர் தோல்வி அல்ல, வெற்றி உங்களுக்கு. வல ஆக்கிபத்துல் முத்தகீன், இறுதி வெற்றி இறை அச்சமுடையவர்களுக்கு. இறைவனை Quran சொல்லுகிற வாக்குறுதிகள் இவையெல்லாம். எனவே அவற்றை கவனத்திலே கொண்டால் இது போன்ற இன்னல்களும் இடையூறுகளும் நம்மை நாளுக்கு நாள் வளர்த்து உத்வேகத்தோடு இன்னும் வேகத்தோடு நம்முடைய கொள்கையை கொண்டு பிரச்சாரம் செய்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். அதிலே எல்லா அளவிற்கு கூட நம்மிடத்திலே சமரசம் ஏற்பட்டுவிடக் கூடாது. ஒருவேளை திருப்பத்தூர் நகர காவல்துறை, வேலூர் மாவட்ட காவல்துறை Thowheedh சொந்தங்களை ஏமாற்ற நினைத்தால் அவர்களை சட்டப்படி எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் நாம் எதிர்கொள்வோம் என்பதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.